கடகராசி மெய்யன்பர்கள், அதாவது வாழ்க்கையில் முன்னேறணும், பல மாற்றங்கள் ஏற்படணும்னா கடகராசி மெய்யன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான மூலிகை என்ன அப்படின்னா அரச மரம். அரச மரத்துக்கு அஷ்ட எட்டு திக்குலையும் அஷ்ட திக்குலையும் பன்னீர், மஞ்சள், மஞ்சள் தூள் எல்லாம் தெளித்து தண்ணியெல்லாம் தெளித்து அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அந்த அரச மரத்தையும் குளிப்பாட்டிட்டு அந்த அரச மரத்துக்கு வடக்க போகிற வேரை பறித்து வச்சுட்டு, எடுக்கக்கூடாது, பறித்து மட்டும் வச்சுட்டு எட்டு திக்குலையும் கோதுமை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஸ்பூன் கோதுமை, நூற்றி எட்டு ஸ்பூன் கோதுமை. ஓம் ஆதித்யாய நம, ஓம் ஆதித்யாய நம, ஓம் ஆதித்யாய நம இதை சொல்லணும். கடகராசிக்கு சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரிய மந்திரத்தை உச்சரிக்கணும். ஓம் ஆதித்யாய நம சொல்லி நூற்றி எட்டு திக்கு வந்து எட்டு திக்கு, எட்டு திக்குலையும் நூற்றி எட்டு ஊரு நூற்றி எட்டு ஊரு போட்டுட்டு அதுக்கப்புறமேலு சந்தனம் குங்குமம் எல்லாம் கொண்டாந்து வச்சு தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேருக்கு மஞ்சளை முதல்ல தடவி, அதுக்கப்புறம் பன்னீர் ஊற்றி, அப்புறம் சந்தனத்தை தடவி, அதுக்கப்புறம் புட்டெல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் அந்த வேரை பறித்து எடுக்கணும். பறித்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வேரை கட் பண்ணி அந்த மரத்துக்கிட்ட வேண்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து தகப்பன் ஸ்தானத்தில் யார் இருந்தாலும் உங்களுக்கு அந்த வேரை மீண்டும் அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய ஓரையில் ஆறு டு ஏழு சூரிய ஓரையில் ஞாயிற்றுக்கிழமை தகப்பன் ஸ்தானத்தில் உள்ளவங்க கையால் வாங்கி கட்டிக்கிட்டீங்கன்னா கடகராசிக்காரர்கள் நினைச்சதை சாதிப்பீங்க. ஆகவே கடகராசிக்காரர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள்.